குருவே சரணம் சரணம்.
ஆனந்தம் பொங்கட்டும். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேங்க ஸ்ரீ. ஆனந்தம் பொங்கட்டும்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம், ஆனந்தமா இருக்கிறோம்.
கார்த்தி தம்பி எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. நானு வேல்மணி அக்காவை கூப்பிட்டாங்க, பேசினேன்.
ஆ.
அப்புறம் எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
ம்.
அதுக்கும் ரொம்ப கவலைப்படுறது இல்ல அப்படின்னாங்க.
ம்.
அப்புறம் நான் அந்த பிரவேச தியானம் இருக்குதுல்ல, அதை அட்டென்ட் பண்ண சொன்னேன்.
ம். ம். அவங்க எப்படி இருக்காங்க?
காயத்ரியா போன வாரம் கூப்பிட்டேன் நானு.
ஆ கய ம். ம்.
அந்த நம்ம ஆராத்தி எடுத்தோம்ல, அப்ப ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு அம்மா.
ம். ம்.
உடம்பு நல்லா ஃப்ரீயா இருக்குது, என்னோட கண் திருஷ்டி எல்லாம் போயிருச்சு, அது எனக்கு நல்லா ஃபீல் ஆகுது.
ம். ம்.
இப்ப நல்லா சுறுசுறுப்பா வேலை செய்ய முடியுது ஆபீஸ்ல உட்காந்து.
ம். ம்.
ஆபீஸுக்கு காலையில டக்குன்னு கிளம்புவோன்னு தோணுது.
ம்.
அப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமா வரும், நீ அதை உணரு முதல்ல அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
நான் எப்படி இருந்தேன், இப்ப நான் எப்படி இருக்கிறேன், என்ன எனக்கு ஒண்ணும் இல்லைங்க ஸ்ரீ, நீங்க ஆனந்தமா இருக்கிறேன்னு சொல்றீங்களே, இப்ப அது எனக்கும் வருது பாருங்களே.
ம். ம். <laughs>
இப்ப அக்கா கூப்பிட்டா முன்னாடி எல்லாம் நான் எப்படி சொல்லுவேன், இருக்கிறேன்க்கா அப்படிம்பேன்.
ம். ம்.
ஒரு நாள் நல்லா இருக்கிறேன்னு கேட்டா இருக்கிறேன், ஏதோ இருக்கிறோம் அவ்வளவுதான் சொல்லுவேன் யாருக்கிட்டயானாலும் சரி.
ம். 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 ம்.
ஆனா இப்ப எனக்கு சடோரிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் யாரு கூப்பிட்டாலும் ஒவ்வொருத்தருக்கிட்ட அப்படி சொல்ல முடியலனாலும் நல்லா இருக்கிறோன்னு ஏதாவது சொல்றேன் நானு.
ம். ம்.
உங்ககிட்ட எல்லாம் ஆனந்தமா இருக்கிறோன்னு சொல்றேன்.
ம்.
satori முடிச்ச அக்கா satori முடிச்சனால அக்காட்ட அப்படியே சொல்றேன், ஆனந்தமா இருக்கிறோம் அப்படிம்பேன்.
ம்.
இதெல்லாம் சொல்றதுக்கு ஒரு கொடுப்புன்னு வேணும் இல்ல.
ம். கண்டிப்பா ஸ்ரீ.
ஆஹ் நான் எல்லாம் எப்படியோ இல்லாம போக வேண்டிய ஒரு ஜீவனு இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கிறேன்னா அது மாஸ்டரோட என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல, ஒரு கருணை எல்லாம்.
சாப்பிடலாம். ம். ஆமா ஸ்ரீ, கண்டிப்பா ஸ்ரீ.
உம்
வாங்க, கர்மயோகத்துக்கு வாங்க இந்த டைமு.
ஐயோ கண்டிப்பா வருவேன் நானு, நான் வந்துகிட்டே இருப்பேன்.
<laughs>
அப்புறம் எனக்கு என்னென்னமோ பேசணும்னு இருந்துச்சு உங்ககிட்ட, மறந்துட்டோமே.
<laughs> வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க.
ஸ்ரீ இப்படி உட்கார்ந்து இருக்கும் போது தனியா தானே உட்கார்ந்து இருக்கிறோம்.
ம்.
இப்ப எனி டைம் நான் சடோரிக்குள்ளதாங்க ஸ்ரீ.
ம். ம்.
உங்ககிட்ட மா ஏதோ பேசுறது நம்ம அதுக்குள்ளேயே நடக்கிற மாதிரி அப்படியே இருக்கிறோம்.
ம். ம்.
நல்லா இருக்குது அப்படியே.
ம்.
உம் வேற என் கேட்பேன், நிறைய கேட்டப்ப புதுசா பாட்டெல்லாம் போட்டிருந்தீங்கல்ல, மலர் போல அது, அப்புறம் அந்த காமாட்சி, இது அதெல்லாம் நிறைய டைம் கேட்டுட்டோம்.
மாஸ்டரோட ஸ்பீச் எல்லாம் கேளுங்க. ம். ஆமா. ம்.
நேத்து நிறைய டைம் கேட்டுட்டோம்.
ம். ம்.
நம்மளோட வீடியோ எல்லாம் அதுதான் பாப்பேன், வேற எதுவுமே பாக்குறது இல்லை நான் இப்போ. மலையாளத்துல யாராவது பாக்கணும் மாதிரி நான் நல்லா சொல்லுவேன் மாஸ்டர் பத்தி, பாட்டு பாடுவேன் மாஸ்டர் பத்தி.
ஓ! அப்ப இந்த டைம் எடுத்தரலாம்.
ஏ அது நீங்க சொல்லும் போது வருதான்னு தெரியலையே. இங்க வீட்டுல பாத்திரம் போது வருது, சமைக்கும் போது வருது. மலையாளத்துல சூப்பரா போடுறேன் நான்.
Okay okay.
ம் ஓகேங்க ஸ்ரீ.
சாப்பிடுங்க, உடம்பு பார்த்துக்குங்க. நான் கூப்பிடுறேன் உங்களுக்கு.
ஆ ஓகேங்க ஸ்ரீ. ஆனந்த பொங்கட்டும்.
நன்றி ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும்.
நன்றி நன்றி. ஆ ஓகேங்க ஸ்ரீ, நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.